இப்ப இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவரை பற்றி நான் சில விஷயங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். வேதத்தின்படி அவர் சொல்லுகிறார், இவர் சொல்லுகிறார், அந்த புத்தகம் சொல்லுகிறது, இந்த புத்தகம் சொல்லுகிறது, இதெல்லாம் வேண்டாம். நாம் வேதத்தின்படி பார்க்க வேண்டும் பரிசுத்த ஆவியானவர் யார். ஏனென்றால் இன்றைக்கு காலையில இருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம், பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயமாம் நமது சரீரம். அப்ப பரிசுத்த ஆவியானவர் யார் என்பதை புரிந்து கொண்டால்தான் நம்முடைய சரீரத்தை குறித்த ஒரு மதிப்பு நமக்கு வரும். அந்த பரிசுத்த ஆவியானவர் என்னுடைய சரீரத்துக்குள்ளே இருக்கிறார் என்ற அந்த ஒரு உணர்வு, அந்த ஒரு பயம், அந்த ஒரு பக்தி வரும். இப்ப பரிசுத்த ஆவியானவரை பற்றி நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், முதலாவது பரிசுத்த ஆவி என்பது ஒரு வெறும் வல்லமை அல்ல. புரிஞ்சுக்கிறீங்க? அநேக கிறிஸ்தவர்கள் நினைக்கிறார்கள் பரிசுத்த ஆவி என்பது தேவனது வல்லமை, the power of God. ஆஹா, பரிசுத்த ஆவி என்பது வெறும் வல்லமை அல்ல. எப்படி தெரியும்? வேதத்திலே சில வசனங்களை வாசிக்கும் பொழுது நமக்கு தெரிகிறது, ஒரு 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 வல்லமைக்கு அப்பால் பட்ட ஒரு ஒரு நபரத்துவம் அவருக்குள் இருக்கிறது. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 30வது வசனத்தை வாசியுங்கள். எபேசியர் 4:30.
அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்.
பரிசுத்த ஆவி துக்கப்படக்கூடியது. பரிசுத்த ஆவி என்பது வெறும் வல்லமை என்றால் அந்த வல்லமைக்கு துக்கம் வராதே. புரியுதா என்ன சொல்றது? அந்த வல்லமையை உடையவருக்கு அல்லவா துக்கம் வர வேண்டும். ஆனால் இங்கே தெளிவாக பவுலடியார் சொல்லுகிறார், பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். அப்படியானால் என்ன அர்த்தம்? பரிசுத்த ஆவியானவர் ஒரு நபர். இப்ப புரியுதா? சில பேர் கேட்பாங்க, உங்களுக்கு பரிசுத்த ஆவி கிடைச்சிருச்சா? அவர் அது அல்ல, அஹ்ரினை அல்ல. அவர் இந்த இடத்துல துக்கப்படக்கூடியவர். துக்கப்படுத்தாதிருங்கள் என்றால் அவருக்கு துக்கம் வர முடியும் என்பதுதானே அர்த்தம். ஒரு சுழல் காற்றுக்கு, அக்கினிக்கு, ஒரு வல்லமைக்கு, எண்ணெய்க்கு அல்லது ஏதாவது ஒரு பொருளுக்கு துக்கம் வராதே நபர். இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஃபேமஸ் ஒரு டிடக்ஷன் ஒன்று இருக்கிறது, ஒரு கணித ஒரு ஒரு சின்ன சின்ன சூத்திரம் ஒன்று இருக்கிறது. A Saman B, B Saman C, ஆகவே A Saman C. அதுபோல ஒரு ரெண்டு வசனங்களை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். அப்போஸ்தலர் முதலா ஐந்தாவது அதிகாரத்திலே, அப்போஸ்தலர் ஐந்தாவது அதிகாரத்திலே அனனியா சப்பீராள் என்று ரெண்டு பேர் இருந்தார்கள். அவர்கள் இந்த காணி ஆட்சியை ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு விற்றுவிட்டு வந்து பேதுருக்கு பொய் சொல்லுகிறார்கள்.
குறைந்த விலைக்கு விற்றதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப நீங்க ரெண்டாம் அதிகாரத்துல, சாரி ஐந்தாவது அதிகாரத்துல நீங்க வாசிங்க, முதலாவது வசனத்தை வந்து வாசிங்கன்னே.
அனனியா என்னும் பேருள்ள ஒருவனும் அவனுடைய மனைவியாகிய சப்பிராளும் தங்கள் காணியாட்சியை விற்றார்கள். தன் மனைவி அறிய அவன் கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன?
சரி, இந்த இடத்துல பார்க்கிறோம், பரிசுத்தாவினிடத்தில் பொய் சொல்லுகிறாய், பரிசுத்தாவினிடத்தில் பொய் சொல்லுகிறாய். அப்போ ஏற்கனவே எபேசியர் 4:30 பார்த்தோம், பரிசுத்தாவியை துக்கப்படுத்தாதிருங்கள். அப்போ அது அவர் ஒரு நபர் என்பதனை காட்டுகிறது. இங்கேயும் ஒரு வல்லமையை பார்த்து பொய் சொல்ல முடியாது, ஒரு புயல் காற்றை பார்த்து பொய் சொல்ல முடியாது, அக்கினியை பார்த்து எரிமலையை பார்த்து பொய் சொல்ல முடியாது. அப்போ நீ பரிசுத்த ஆவியினிடத்துக்கு பொய் சொல்லி இருக்கிறாய் என்றால் பரிசுத்த ஆவியானவர் நபர் என்பதனை காட்டுகிறார். இப்போ அனனியா பரிசுத்த ஆவியானவருக்கு பொய் சொல்லுகிறார். ஓகேயா? இப்ப வாசிங்க தொடர்ந்து.
அதை விற்கும் முன்னே அது உன்னுடையதாயிருக்கவில்லையோ? அதை விற்ற பின்னும் அதன் கிரயம் உன் வசத்தில் இருக்கவில்லையோ? நீ உன் இருதயத்திலே இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டதென்ன? நீ மனுஷரிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றான்.
இப்போ இந்த இடத்துல பேதுரு சொல்லுகிறார், நீ தேவனிடத்தில் பொய் சொல்லுகிறாய். முதல் வசனத்துல எங்க யாரிடத்துல பொய் சொல்லுகிறாய்? நீ பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லுகிறாய். ஏ சமன் பி. இப்போ சொல்லுகிறார், நீ தேவனிடத்தில் பொய் சொல்லுகிறாய். பி சமன் சி. ஆகவே ஏ சமன் சி. ஆகவே பரிசுத்த ஆவியானவர் தேவன். புரியுதா உங்களுக்கு? இந்த வசனங்கள் இரண்டிலிருந்து பரிசுத்த ஆவியானவர் தேவன் என்று தெரிகிறதா இல்லையா? பேதுருவே சொல்லுகிறார், யோ நீ பரிசுத்த ஆவிக்கு போய் சொல்லுகிறாய். அடுத்த வசனம், நீ தேவனிடத்துல போய் சொல்லுகிறாய். அப்படியானால் தேவன் சமன் பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் சமன் தேவன். அதே போல இன்னொரு விஷயத்தை காட்ட விரும்புகிறேன். சவுல் ஞாபகம் இருக்கிறதா? பவுலாய் மாறினவன். பவுலாய் மாறின பிறகுதான் பவுலுக்கு அவர் இவர் என்று நான் சொல்லுவேன். அதற்கு முன்னே சவுலாய் இருக்கும் பொழுது அவர் அல்ல அவன். ஏன் அவன்? அவன் சபைகளை துன்புறுத்தினான். ஸ்தேவான் கொல்லப்படுவதற்கு அவனும் ஒத்தாசை புரிந்தான். ஸ்தேவானை கல்லெறிந்து கொல்லும் பொழுது இந்த சவுலின் பாதத்திலே தான் அவனுடைய உடைகளை எல்லாம் வைத்திருந்தார்கள்.
இந்த சவுல் சபையை மூடிக்கொண்டும் அழித்துக் கொண்டும் வந்தான். இன்னும் அதிகார கடிதங்கள் எடுத்துக்கொண்டு தமஸ்குவுக்கு போகிறான். போகும் பொழுது இயேசு அவனை சந்திக்கிறார். வானத்திலிருந்து ஒரு ஒளி வருகிறது. அவன் குதிரையிலிருந்து கீழே விழுகிறான். உடனே அந்த வெளிச்சம் ஒளியில இருந்து ஒரு சத்தம் வருகிறது. பவுலே, பவுலே, ஏன் நீ என்னை துன்பப்படுத்துகிறாய்? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாய் இருக்கும். உடனே அந்த சவுல், பவுல் இல்ல சவுல், சவுல் கேட்கிறான், ஆண்டவரே நீர் யார்? அப்போ அந்த சத்தம் என்ன சொல்லுகிறது? நீ துன்புறுத்துகிற இயேசு நானே. இயேசு பேசுகிறார். சவுலை பார்த்து சொல்லுகிறார், சவுலே நீ தமஸ்குவுக்கு போ, அங்கே ஒருவன் உன்னை வந்து சந்திப்பான், அதற்கு பிறகு நான் உன்னை அழைத்த ஊழியத்தை நீ செய்வாய், உன்னை நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். என்னத்துக்காக தெரிந்து கொண்டிருக்கிறேன்? ஊழியத்துக்கு. அனனியா என்ற பெயருடைய இன்னொரு மனுஷனுக்கு இவர் சொல்லுகிறார். புரியுதா? ஒரு மனுஷனுக்கு, ஒரு தீர்க்கதரிசிக்கு இவர் சொல்லுகிறாரா, இயேசு சொல்லுகிறார், தமஸ்குக்கு போ, அங்கே ஒருவன் குருடனாய் இருக்கிறான், அவனுடைய கண்ணெல்லாம் பார்வை போயிருக்கிறது, அவனுடைய பெயர் சவுல், அவனை போய் அவன் மேல் கையை வைத்து அவனுக்காக ஜெபி, அவன் நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். அப்போ அந்த தீர்க்கதரிசி சொல்லுகிறான், ஐயோ ஆண்டவரே உமக்கு தெரியாதா, அவன் தான் நம்மை எல்லாம் நாசம் பண்ண வந்தவன், அவன் நம்மை அழிப்பதற்காக வந்திருக்கிறான். உடனே இயேசு சொல்லுகிறார், பயப்படாதே போ, புறஜாதியாருக்கு சுவிசேஷம் சொல்ல நான் அவனை அழைத்திருக்கிறேன். அப்போ சவுலை பவுலாய் மாறி ஊழியம் செய்ய அழைத்தவர் யார்? சத்தமா சொல்லுங்க, இயேசு. ஆனால் 13ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசியுங்கள். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 2வது வசனம்.
அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கிற போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார்.
சவுலையும் பர்னபாவையும் நான் அழைத்த ஊழியத்துக்கு பிரித்து விடுங்கள் என்று யார் இந்த இடத்துல சொல்லுகிறார்? அங்கே அனனியாவை பார்த்து, நீ போய் அவனுக்கு ஜெபி, அவனை புறஜாதியார் மத்தியிலே ஊழியம் செய்ய நான் அழைத்திருக்கிறேன் என்று சொன்னவர் யார்? இயேசு. அப்போ நான் இவனை அழைத்திருக்கிறேன், பிரித்து விடுங்கள் என்று இங்கே சொல்லுகிறவர் யார்? பரிசுத்த ஆவியானவர். ஆகவே இயேசு சமன் பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் சமன் இயேசு. புரிகிறதா? அப்போ பரிசுத்த ஆவியானவர் தான் தேவன், பரிசுத்த ஆவியானவர் தான் இயேசு. ஆகவே பரிசுத்த ஆவியானவர் முழு தேவத்துவம் கொண்ட தெய்வம்.
புரிகிறதா? அப்ப பரிசுத்த ஆவியானவர் தேவன் என்றால் அந்த தேவன் தான் நமது சரீரங்களில் வாசமாய் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயம் நமது சரீரமாய் இருக்கிறது. இப்போ பரிசுத்த ஆவியானவர் நமது சரீரங்களை ஆலயமாக்கிக் கொள்ளுவதற்கு நமக்குள் எப்பொழுது வருகிறார்? ரட்சிக்கப்படும் பொழுது வருகிறார். புரிகிறதா? சில வசனங்கள், ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். நீங்க வாசிங்க. யோவான் 1:12 முதலாவது வாசிங்களேன். யோவான் 1:12.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறார். ஒருவன் எப்பொழுது தேவனது பிள்ளையாகிறான்? இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ ரோமர் 8:24 வாசியுங்கள். ரோமர் 8:24.
அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். காணப்படுகிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல. ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டுவதென்ன?
ரோமர் 8:24 வாசிக்கிறீங்க. தமிழ்ல மாத்தி முன்னுக்கு பின்னால் இருக்க தெரியாது. 14 வாசிங்க பார்க்கலாம். 14 தான்.
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள்.
கவனிங்க, யோவான் 1:12 சொல்லுகிறது, இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறுகிறோம். இங்கே ரோமர் 8:14 சொல்லுகிறது, ஆவியானவர் யாரையெல்லாம் நடத்துகிறாரோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். அப்போ ஆவியானவர் கிறிஸ்தவர்களை எங்கிருந்து நடத்துகிறார்? அவர்களுக்கு உள்ளே இருந்து. அப்படித்தானே? அப்போ ஆவியானவர் கிறிஸ்தவர்களுக்கு உள்ளே எப்போ வருகிறார்? அவர்கள் கிறிஸ்தவர்களாய் மாறும் பொழுது. ஓகே. இப்போ அன்பானவர்களே, இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு சம்பவத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். சபை எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது என்று உங்களுக்கு தெரியுமா? அந்த மேல் வீட்டறையில் இயேசு பரமேறும் பொழுது சீஷர்களுக்கு சொல்லுகிறார், நான் போய் உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவரை அனுப்புவேன், அவர் வரும் வரை நீங்கள் எருசலேமிலே போய் காத்திருங்கள். அவர்கள் போய் காத்திருந்தார்கள். எங்கே காத்திருந்தார்கள்? அந்த இயேசு பஸ்கா உணவை கொடுத்தாரே, அதே மேல் வீட்டில் சீஷர்கள் எல்லாரும் போய் காத்திருக்கிறார்கள். அதே மேல் வீடு. தான் காட்டி கொடுக்கப்பட போகும் அந்த ராத்திரியில் இயேசு பஸ்காவை பகிர்ந்து கொடுத்த அதே மேல் வீட்டில் இப்போ சீஷர்கள் போய் இருக்கிறார்கள். இயேசு உயிரோடு எழும்பி பரத்துக்கும் போய்விட்டார். அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்திலே பார்க்கிறோம், அந்த இடத்துக்கு பரிசுத்த ஆவியானவர் அப்படியே இறங்குகிறார். பரிசுத்த ஆவியானவர் இறங்கி அக்கினி மயமான நாவுகள் அவர்கள் மேலே தங்கின பொழுது அவர்கள் எல்லாரும் அந்நிய பாஷையிலே பேசி தீர்க்க தரிசனம் சொல்ல ஆரம்பித்தார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அன்றுதான் சபை தொடங்கியது. புரிகிறதா? சரித்திரத்திலே சபை தொடங்கியது பரிசுத்த ஆவியானவருடைய அந்த வருகையோடு. அப்போ பரிசுத்த ஆவியானவரின் வருகையோடு சபை தொடங்கின உடனேயே ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவம் என்னவென்றால், இவர்கள் எல்லாரும் சத்தம் போட்டு கத்தி ஆண்டவரை துதிக்கிறதை கேட்ட ஜனங்கள், கீழே இருந்த ஜனங்கள், இவர்கள் குடித்து வெறித்து அட்டகாசம் பண்ணுகிறார்கள் என்று நினைத்த பொழுது பேதுரு எழும்பி அவர்களுக்கு பிரசங்கம் செய்கிறார். பழைய ஏற்பாட்டின் யோவேல் புத்தகத்திலே இருந்து இவர் பிரசங்கம் செய்து, இந்த சம்பவம் நாங்கள் குடித்து வெறித்து ஆட்டம் போடுகிற ஒரு சம்பவம் அல்ல. யோவேல் புத்தகத்திலே சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறி இருக்கிறது. கடைசி காலத்திலே மாம்சமான யாவர் மேலும் எனது ஆவியை ஊற்றுவேன் என்று ஆண்டவர் சொன்னது நிறைவேறி இருக்கிறது என்று அவர் அருமையாக ஒரு பிரசங்கம் செய்தார். அந்த பிரசங்கத்தின் போது எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டார்கள்? 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அப்போ சபை தொடங்கின அன்றே 3000 புது ஆத்துமாக்கள் கிறிஸ்தவர்களாய் மாறினார்கள். சபை தொடங்கின அன்றே சபையின் எண்ணிக்கை 120 இருந்து 3000க்கு அதிகரித்தது. அன்று தொடங்கிய சபைதான் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் சபையில் முக்கியமாக தேவைப்படுகிற ஒரு முக்கியமான விஷயம்தான் பரிசுத்த ஆவி. புரியுதா? இப்ப பரிசுத்த ஆவியானவரை பற்றி சில விஷயங்களை இன்றைக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். நாளைக்கு காலை நான் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்க போகிறேன் தெரியுமா? ஆவியின் வரங்கள். ஆவியின் வரங்கள் எத்தனை இருக்கின்றன? யாருக்கு சொல்ல முடியும்? சொல்லுங்க சத்தமா. யாருக்கு தெரியும் எத்தனை இருக்குது? யோசிக்கிறீங்க. ஓகே, எத்தனை இருக்குது? 9.
9, 19, 29, 39? இப்ப சொல்லுங்க. 9ன்னு சொல்றவங்க கையை தூக்கி காட்டுங்க. சரி, 19ன்னு சொல்றவங்க, 29ன்னு சொல்றவங்க, 39 இல்ல. ஆமா, உங்க தெய்வமே தான். இப்ப விஷயம் என்ன தெரியுமா? 9 வரங்கள்னு சொல்லும் போது ஒரு 4 பேர் கையை தூக்குனாங்க. 19க்கு யாருமே தூக்கல. 29க்கு நான் மட்டும் தூக்குனேன். 39க்கும் யாருமே தூக்கல. அப்ப அந்த 4 பேரும் நானும் தவிர ஏனையவர்கள் நீ எந்த 9 சொன்னாலும் நாங்க தூக்க மாட்டோம்னு நிக்கிறீங்க இல்லையா? நான் எதுக்கு தூக்கினேன்? 29 வரங்கள் இருக்கின்றன. ஆவியின் வரங்கள் 29 இருக்கின்றன. 4 பிரிவுகளாக அந்த வரங்கள் இருக்கின்றன. நாளைக்கு அந்த 4 பிரிவுகளில் எந்தெந்த வரங்கள் என்னென்ன நபருக்கு என்னென்ன நோக்கங்களுக்காக கொடுக்கப்படுகிறது என்று நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ரொம்ப முக்கியமான ஒரு பாடம், சபைகளுக்கு தெரியாத ஒரு பாடம். இந்த ஆவியின் வரங்கள் 9 என்று சொல்லுகிறார்களே, அது 2வது குழுவிலே இருக்கிற 9 வரங்கள். முதலாவது இருக்கிறது, மூன்றாவது, நாலாவது, 4 குழுக்களாக அந்த வரங்களை ஆண்டவர் பிரித்து வைத்திருக்கிறார். 29 வரங்கள் இருக்கின்றன. ஆனால் நிறைய பேர் அந்த 9 வரங்களை மாத்திரம், 1 கொரிந்தியர் 12 இருக்கிற அந்த 9 வரங்களை மாத்திரம் பிடித்துக் கொள்வார்கள். நாளைக்கு நான் பரிசுத்த ஆவியின் அந்த 29 வரங்களையும் உங்களுக்கு தெளிவாய் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அப்ப இன்றைக்கு அதற்கு ஒரு அடித்தளமாக பரிசுத்த ஆவியானவரை பற்றி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். யார் இந்த பரிசுத்த ஆவியானவர்? அன்பானவர்களே, முதலாவது நாம் இந்த கள்ள உபதேசங்களை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் கள்ள உபதேசங்களை பற்றி ஒன்றும் இன்றைக்கு பேசப் போவதில்லை. ஆனால் காலையிலே ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொன்னேன், ஞாபகம் இருக்கிறதா? என்ன? ஒரு நல்லதை அழிப்பதற்கு கெட்ட விஷயத்தை பயன்படுத்துவதை விட இன்னும் ஒரு நல்ல விஷயத்தை மிகைப்படுத்தி பயன்படுத்துவது நல்லது, வெற்றி. ஒரு நல்லதை அழிப்பதற்கு இப்போ உங்களுடைய ஆரோக்கியத்தை, எங்களுடைய நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுப்பதற்கு சாராயம், சிகரெட் குடிக்க தேவையே இல்லை. நாம் சாப்பிடுகிற நல்ல சாப்பாடுகளே நம்மை அழித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. ஆமாவா இல்லையா? நமக்கு புரோட்டீன் தேவை, நமக்கு நம்முடைய சரீரங்களுக்கு கொழுப்பு சத்து தேவை, இரும்பு சத்து தேவை, இனிப்பு தேவை, உப்பு தேவை. அந்த தேவையானவற்றை அதிகமாய் எடுத்து விட்டால் என்ன நடக்கிறது? கொழுப்பு அதிகமாய் சாப்பிட்டு விட்டால், கொழுப்பு சர்க்கரை போன்றவற்றை அதிகமாய் சாப்பிட்டு விட்டால் கொலஸ்ட்ராலாக மாறுகிறது.
உப்பு அதிகமாக சாப்பிட்டு விட்டால் ஹைப்பர் டென்ஷன் வருகிறது, பிரஷர் வருகிறது. புரியுதா உங்களுக்கு? அப்ப நான் சீனியே சர்க்கரையே சாப்பிட மாட்டேன் என்றால் அப்புறம் அவருக்கு சுகர் லெவல் குறைஞ்சாலும் பிரச்சனை. ஹை பிளட் பிரஷரும் சரியில்லை, லோ பிளட் பிரஷரும் சரியில்லை. புரியுதா உங்களுக்கு? உப்பு நமக்கு தேவை, சோடியம் குளோரைடு அதிகரித்தாலும் பிரச்சனை, குறைந்தாலும் பிரச்சனை. சில பதார்த்தங்கள் எலும்புகளை நினப்படுத்துவதற்கு தேவை. கூடுதலாய் கால்சியம் சொல்லுவோமே, கால்சியம் இல்லாவிட்டால் பிரச்சனை, கால்சியம் அதிகரித்து விட்டாலும் பிரச்சனை. அப்போ விஷம் சாப்பிட்டு அல்லது தவறானவற்றை சாப்பிட்டு தான் உடம்பை கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒன்று கிடையாது. அதனால் தான் உலகத்தவன் சொல்லுகிறான், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமே நஞ்சு. ஆகவே நல்ல விஷயத்தை கூடுதலாய் மிகைப்படுத்தி கொடுத்தால் இன்னும் சில நல்ல விஷயங்கள் இல்லாமல் போய்விடும், அவ்வளவுதான். இப்போ இந்த திரித்துவ தேவன் இருக்கிறார் அல்லவா, அதை வைத்தே பிசாசு பயங்கர கள்ள உபதேசங்களை உண்டு பண்ணி கொண்டிருக்கான். தெரியுமா உங்களுக்கு? ஏரியஸ் என்று சொல்லுகிற ஒரு சபை பிதா, 4ஆம் நூற்றாண்டிலே வந்தவர். அவர் பிதா மாத்திரமே தேவன், அவர் மாத்திரமே தேவன், இயேசு தேவையில்லை, பரிசுத்த ஆவியானவர் தேவையில்லை, அது இயேசு தேவன் அல்ல என்று அவர் வாதாடத் தொடங்கினார். அப்புறம் அதை கான்ஸ்டன்டின் மன்னன் மற்றும் அத்தனேசியஸ் என்று சொல்லுகின்ற ஒரு சபை மூப்பர் இவர்கள் எல்லாரும் சேர்ந்து அதை அப்படியே தோற்கடித்து அதை முடங்கடித்து விட்டார்கள். ஏரியனிசம் என்று சொல்லுகின்ற அந்த உபதேசம் அப்படியே இல்லாமல் போய்விட்டது. ஆனால் 19ஆம் நூற்றாண்டில் அமெரிக்காவிலே சார்ல்ஸ் ரசல் என்ற ஒரு மனுஷன் அந்த ஏரியசனுடைய உபதேசங்களை வாசித்து அதால் கவரப்பட்டு அது சரி என்று புதுவிதமாக ஒரு உபதேசத்தை தொடங்கினான். அதுதான் Watch Tower Society, Jehovah's Witnesses. அப்போ ஜெகோவாவின் சாட்சிக்காரர்கள் கள்ள உபதேசகர்கள். அப்போ அவர்கள் ஏதாவது ஒரு பிசாசை கொண்டு வந்து இதுதான் தெய்வம் என்று சொல்லுகிறார்களா? இல்லை. என்ன செய்கிறார்கள்? குமாரனையும் பரிசுத்த ஆவியானவரையும் ஒதுக்கிவிட்டு பிதாவை மாத்திரம் மிகைப்படுத்துகிறார்கள். இயேசுவும் அவர்களுடைய உபதேசத்தில் இருக்கிறார். ஒரு ராஜா, அவர்களுடைய அந்த புத்தகங்களிலே இயேசு அழகாய் காணப்படுவார். அப்ப இயேசு இருக்கிறார். ஆனால் பிதாவை மிகைப்படுத்தி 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 குமாரனையும் பரிசுத்தாவியானவரையும் அவர்கள் முடங்கடித்து விடுகிறபடினால் அது ஒரு கள்ள உபதேசம். புரியுதா?
இப்போ யுனைடெட் பென்டிகாஸ்டல் சர்ச் பேரை பாருங்க, பேரை பார்த்தா பெந்தகோஸ்தக்காரர்கள் என்று நினைப்பார்கள். அவர்கள் பெந்தகோஸ்தே உபதேசத்துக்கு விரோதமானவர்கள். பாருங்க, இந்த கள்ள உபதேசங்கள் எப்படி காணப்படுகின்றன. பெயரில் லேபலில் நல்லவர்கள் போல காணப்படுகிறார்கள். இந்த யுனைடெட் பென்டிகாஸ்டல் சர்ச் என்ன உபதேசிக்கிறது தெரியுமா? பிதாவும் பரிசுத்த ஆவியானவரும் வேண்டாம், இயேசு மட்டுமே, ஜீசஸ் ஒன்லி. அப்போ நீங்கள் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் ஞானஸ்நானம் எடுத்திருந்தால் அது செல்லாது. மறுபடி இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்நானம் பெற வேண்டும், இயேசு மட்டுமே, ஜீசஸ் ஒன்லி. அதுவும் ஒரு கள்ள உபதேசம். இப்போ கொஞ்சம் வருஷங்களாக பிதாவையும் இயேசுவையும் ஒரு புறம் ஒதுக்கிவிட்டு பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர், எல்லாம் ஆவி ஆவி ஆவி, அபிஷேகம் அபிஷேகம் அபிஷேகம், இப்படி ஒரு கூட்டம் ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறது. பிதாவும் தேவையில்லை, குமாரனும் தேவையில்லை, எல்லாம் பரிசுத்த ஆவியானவர். இதனால் கிறிஸ்தவர்கள் சபையிலே இருக்கும் போது நாம் முதலாவது நம்முடைய தேவனை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிதாவும் தேவன், குமாரனும் தேவன், பரிசுத்த ஆவியானவரும் தேவன்.